கடந்த மாதம் செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர் மாவட்டத்துல தவெகவினுடைய 3வது பிரச்சார கூட்டம் நடந்தது. அந்த பிரச்சார கூட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்ட நெரிசல் காரணமா, தள்ளுமுள்ளு காரணமா 41 உயிர்கள் வந்து போயிருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து ரொம்ப வந்து படுகாயம் அடைஞ்சு சிகிச்சையில வந்து இருந்தாங்க. இதுல ஒவ்வொருத்தரா வந்து வெளியே போயிட்டு இருக்காங்க. அதாவது சிகிச்சை முடிஞ்சு வீட்டுக்கு திரும்பிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இந்த வழக்கு வந்து கோர்ட்டுக்கு போச்சு. அங்க வந்து கோர்ட்டுக்கு போறதுல வந்து தவெகவினர் ஒரு பக்கமும், காவல்துறையினர், அதாவது காவல்துறையினர் வந்து ஒழுங்கா வந்து பாதுகாப்பு கொடுக்கல, தடியடி நடத்தினாங்க. அவங்க வந்து தேவையான அளவுக்கு போலீசார் வந்து போலீஸ்காரங்களை வந்து அந்த இடத்துல வந்து அனுமதிக்கல. அந்த இடம் வந்து பற்றாக்குறையா இருந்துச்சு. இடம் வந்து தாராளமான இடமா இல்லாததுனால நிறைய கூட்ட நெரிசல் ஏற்பட்டுச்சு. இடையில வந்து ஆம்புலன்ஸ் வந்து திடீர்னு போனதுனால வந்து மாற்று வழி இருந்தும் இங்க வந்து இடையில வந்து ஆம்புலன்ஸ் போச்சு. இதனால வந்து அந்த கூட்ட நெரிசல் வந்து ஏற்பட்டு கூட்ட நெரிசல் வந்து நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. குழந்தைகள் உட்பட, மாணவர்கள் உட்பட, பெரியவர்கள் உட்பட நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 41 உயிர்கள் போயிருக்கு. இதை தொடர்ந்து வழக்கு வந்து கோர்ட்டுக்கு வந்துச்சு. இந்த நேரத்துல அந்த மனுதாரர்கள் இருக்காங்க தெரியுமா, 41 உயிரிழந்த குடும்பத்தில சேர்ந்த உறவினர்கள் வந்து மனு கொடுத்திருக்காங்க. அதுல வந்து ஒரு சிறுவன், ரித்விக்னு சொல்லி ஒரு சிறுவனுடைய அப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த காவல்துறையினால என்னுடைய பையன் வந்து உயிர் போயிருக்கு, அவங்க ஒழுங்கான பாதுகாப்பு கொடுக்காதனாலதான் வந்து என்னோட குழந்தை உயிர் போயிருக்கு. அப்போ அந்த தமிழ்நாட்டு காவல்துறையிட்டே இருந்துச்சுன்னு சொன்னா இந்த கேஸ்ல வந்து உண்மையான விஷயம் வந்து வெளியே வருமா அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை, அதனால சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லி மனுதாரர் பிரபாகர் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. தவெகவினரை சேர்ந்தவங்களுடைய வழக்கு பார்த்தீங்கன்னா இதுதான், அவங்க கொடுத்த மனு இதுதான், சிபிஐக்கு மாத்தணும் அப்படிங்கிறது. ஆனா நீதிமன்றத்துல வந்து எல்லா இதையும் சிபிஐக்கு மாத்த முடியாது, தமிழ்நாடு அரசே வந்து பாத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து சிறப்பு புலனாய்வு குழு கிட்ட வந்து அந்த வழக்கு இருக்கு. ஆனா திடீர்னு சொல்லி ஒரு இன்னைக்கு வந்து ஒரு புதுசா வந்து ஒரு அதிரடியான திருப்பம் வந்திருக்கு. என்னன்னா, இதை வந்து உச்சநீதிமன்றம் வந்து சிபிஐக்கு மாத்த போறோம், இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்தலாம் அப்படிங்கிற வந்து உத்தரவை கொடுத்திருக்காங்க. சிறப்பு புலனாய்வு குழு கிட்ட இருக்குது. இப்போ காவல்துறை ஆணையரிடமிருந்து மறுபடியும் வந்து விரைவில் வந்து மாற்றப்படும் அப்படிங்கிற வந்து உத்தரவை வந்து போட்டுட்டாங்க. இதுல 3 பேர் கொண்ட குழுவை வந்து அமைச்சு அவங்க வந்து இந்த சிபிஐ விசாரணை வந்து எப்படி நடக்குது அப்படிங்கிறத வந்து கண்காணிக்கிறதுக்காகவும் ஒரு 3 பேர் கொண்ட குழுவை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த விஷயத்துல எதெல்லாம் பத்தி கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்க, எதை பத்தி எல்லாம் விசாரிக்க போறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த கூட்ட நெரிசல் வந்து எதனால ஏற்பட்டு, யாரோட கவனக்குறைவுனால ஏற்பட்டு, எந்த ஒரு காரணத்தினால ஏற்பட்டு அப்படிங்கிறத விசாரிப்பாங்க. ஏன்னா இந்த விஷயம் வந்து கரூர் நடந்த துயர சம்பவம் வந்து ஒரு அரசியல் ரீதியா பார்க்கும்போது வந்து ஒரு பெரிய விஷயம், ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா ஒரு அரசியல் கூட்டம் நடக்கும் போதுதான் இந்த பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால சில கட்சிகளுடைய சதியா அப்படின்னு சொல்லி நிறைய கொஸ்டின் வந்து மக்களிடையே வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த சிபிஐ விசாரிக்கும் போது எந்த மாதிரி எல்லாம் எந்தெந்த தோரணை எல்லாம் விசாரிப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கூட்ட நெரிசல் ஃபர்ஸ்ட் எப்படி வந்துச்சு, போதுமானதான போலீஸ் வந்து இதுக்கு போட்டிருந்தாங்களா, அந்த ஆம்புலன்ஸ் வந்து இடையில போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எதிர்கட்சி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், அண்ணாமலை அவர்கள் இவங்க எல்லாருமே கேட்டிருந்தாங்க. பிஜேபியுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் எல்லாருமே கேட்டாங்க, எதுக்காக மாற்று வழி இருக்கும் போது அந்த கூட்டம், அந்த பிரச்சார கூட்டம் நடக்கும் போது இடையில எதுக்கு ஆம்புலன்ஸை விட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது எல்லாத்துக்குமே வந்து இதை எதுக்காக விட்டாங்க, என்ன பிரச்சனை இருந்துச்சு, ஏன் கரண்ட் ஆஃப் பண்ணாங்க, எதனால தள்ளுமுள்ளு நடந்துச்சு, எதனால வந்து தடியடி நடத்துனாங்க, எதனால அந்த ஆம்புலன்ஸ் உடனே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களையும் வந்து சிபிஐ வந்து விசாரிக்கணும் அப்படிங்கறத வந்து எல்லாருடைய கருத்து. மக்கள் வந்து அந்த வெள்ளிக்கிழமை நடந்த கோர்ட்ல நடந்த இதுல வந்து சொன்னாங்க சிபிஐக்கு மாத்த முடியாது அப்படின்னு. அப்ப மக்களிடையே பயங்கர ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருந்து, ஏன்னா எதனால மாத்த சிபிஐக்கு மாத்தினா மட்டும்தான் வந்து கரெக்டான ஒரு உண்மை வரும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு வந்து அதை சிபிஐக்கு மாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை பத்தி மக்கள் நீங்க இதை என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.